வேதாரண்யம் அருகே நடைபெற்ற கராத்தே போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கலர் பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள ஆதனூர் ஊராட்சியில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் சாய் காய்டு கராத்தே அட்வென்ச்சர் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமியின் மூலம் நடைபெற்ற கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கலர் பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இங்கு ஆதனூர், கோவில்தாவு, அண்டர்காடு, நாலு வேதபதி, புஷ்பவனம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மாணவ மாணவர்களுக்கு அகில இந்திய கராத்தே சங்க நடுவர்கள் ஜீவா மற்றும் வாசுகி நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகின்றனர். இதில் நேற்று நடைபெற்ற கலர் பெல்ட் வழங்கும் நிகழ்வில் அகில இந்திய கராத்தே நடுவர் சென்சாய் அன்பழகன் பயிற்சியர்களை தேர்வு செய்து அவர் அவர்களுக்கு ஏற்ற பச்சை, நீலம், மஞ்சள், ஊதா உள்ளிட்ட பிரிவுகளில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு அகில இந்திய கராத்தே நடுவர்கள் ஜீவா மற்றும்